வாழற காலத்துல இறைவனை தேடி இருக்கணும். வாழற காலத்துல இறைவனை தேடி இருந்தீன்னா கடவுள் எதுவா இருக்கிறாருன்னு உனக்கு புரிஞ்சிருக்கும். புரியாதனால குழப்பத்துல எதையுமே எதை தேடுறதுன்னு தெரியாம தேடிட்டு இருக்கோம் இல்லையா? பயம். எல்லா அறிவும் ஞானமும் கொண்டவனுக்கே சில கோபங்கள் உச்சக்கட்டத்துக்கு போயிருச்சுன்னா அவனால சரியான முறையில சிந்திக்க முடியாது. நம்மளாம் சாதாரண மக்கள், எந்நேரமும் கோபத்திலையும் வஞ்சத்திலையும் போட்டியிலையும் பொறாமையிலையுமே வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க. அப்படி தீயில உழுவுற பொறி மாதிரி பொரிஞ்சு போயிடுவோங்க. அப்போ தினமும் அன்னாடம் என்ன செய்யணும், எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழணும், எவ்வளவு பொறுமையை கடைப்பிடிக்கணும், சேர்க்கை, பழக்க வழக்கங்கள் எல்லாம் ஒரு மனுஷனுக்கு கட்டாயம் முக்கியம். நம்மளுடைய மனசுக்குன்னு ஒரு சக்தி இருக்கு, நம்மளுடைய ஆத்மாவுக்குன்னு ஒரு சக்தி இருக்கு, அதுக்குன்னு ஒரு பலம் இருக்கு. அதை அறியாதவன் தான் இதெல்லாம் ஓடிக்கிட்டு திரிவான். இதையெல்லாம் அறிந்தானா ஒரு நல்ல நிலைக்கு வந்துடுவான். அவனுடைய பிரச்சனைய மத்தவங்க கிட்டயே போகிறதுனா கூட எந்த மாதிரி ஆளுங்கிட்ட போய் ஒன்னும் தேவையில்ல, ரிலாக்ஸா ஒருத்தன் நம்ம பக்கத்திலேயே எவனா ஒருத்தன் நம்ம வீட்டுக்காரன், நம்ம பக்கத்து வீட்டுக்காரனே எவனா ஒருத்தன் உட்காந்துக்கிட்டு இருந்தான்னு வச்சுக்கவே, நம்மளுடைய குறைய நம்ம நல்லவங்க கிட்ட சொன்னாலே போதும், நம்மளுக்கு ஒரு சொல்யூஷனை தேடி கொடுப்பாங்க. பெரிய மந்திரவாதி மந்திர மாயெல்லாம் எதையும் சரி பண்ணாது. ஒரு சின்னதா ஒரு கதை சொல்றேன் பாருங்க. கேரளாவில இருந்து ஒரு பெரிய மாந்திரிகவாதி வந்துட்டு இருக்கிறாரு தமிழ்நாட்டை நோக்கி. பல்லாக்களை தூக்கிட்டு வராங்க, பெரிய மாலை மரியாதையுமா தூக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்போ அந்த வழியா ஒரு அம்மா வந்து சிவனடியார். அவங்க சிவன் கோயிலுக்கு எடுத்து வச்சிருந்த ஒரு மாலையும் 1/2 லிட்டர் பாலும் வச்சிருந்தாங்க. சரி, இவ்வளோ பெரிய மாந்திரிகவாதி நம்ம தமிழ்நாட்டுக்கு வராரே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கத்து வீட்டுக்கார அம்மாவை கூப்பிட்டு, அம்மா எனக்கு போறதுக்கு நேரம் இல்லை, நெல்லுல கல்லு பார்த்துட்டு இருக்கிறாங்க முறத்துல, போங்க போயிட்டு இதை கொடுத்துட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு வைக்கிறாங்க. இந்த அம்மா பக்கத்து வீட்டுக்கார அம்மா அந்த பாலும் அந்த மாலையும் எடுத்துக்கிட்டு போயிட்டு இந்த அம்மா போயிட்டு அந்த துணியை அப்படி விலக்கி பார்த்தாங்க. எட்டந்து எட்டி வச்சுட்டாரு. ஏன் எவ்வளவு பெரிய ஒரு மரியாதையான கொஞ்சம் கூட மேனஸ் தெரியாம வந்து துணியை விலைக்கு பாக்குறீங்கன்னு சொல்லி எட்டு வச்சுட்டாரு. அந்த அம்மா பால் எல்லாம் கீழே கொட்டிருச்சு, மாலையெல்லாம். அந்த அம்மா சரி நேரா வந்துட்டாங்க. என்னம்மா மாலை பால் எல்லாம் கொடுத்துட்டீங்களாம்மா, அதை ஏம்மா சொல்ற, சொன்னா உங்க மனசு சங்கட்டமாவும் விட்டுருங்க அப்படின்ட்டாங்க. என்னதான் நடந்துச்சு சொல்லுங்க. அவரு பெரிய மந்திரவாதி, நான் நம்மளெல்லாம் இந்த மாதிரி நடந்தது சொல்றாங்க. அந்த அம்மா அந்த முறத்துல இருந்த நெல்லை எடுத்து அப்படியே கமத்துனாங்க. அங்க பல்லாக்கு கமுந்து போச்சு. எத்தனையோ பேர் வந்து அந்த பல்லாக்க தூக்கி நிமித்துறாங்க, நிமித்தவே முடியல. இந்த அம்மா நேரா அங்க போறாங்க. அங்க போயிட்டு, என்னப்பா நான் மாலையும் பாலும் உனக்கு கடவுளா நினைச்சு உனக்கு கொடுத்து அனுப்பிச்சேன், நீங்க எட்டு வச்சிட்டீங்களாமே ஆமாவான்னு கேட்டுச்சு. அந்த கமுந்து போன பல்லாக்குக்கு உள்ள இருந்துகிட்டு கையை விட்டுக்கிட்டு தேடுறான் அந்த அம்மாவுடைய காலை. அம்மா என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னா.
மறுபடியும் இந்த அம்மா அங்கிருந்து அந்த அம்மாவுடைய வீட்டுக்கு போயிட்டு அந்த முறத்தை தூக்கி நிமித்துறாங்க. இங்க பல்லாக்கு நிமிந்துருச்சு. அப்போ இந்த அம்மாவுக்கு என்ன மந்திர தந்திரம் தெரிஞ்சிச்சோ தெரியாது. ஆனா கடவுளுடைய மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை, கடவுளுங்கிறது ஒரு மனிதனுடைய உள்ளத்தில ஒரு மரியாதையான அன்பு செயல்பாடா இருக்கிறாரு. இந்த அன்பை கூட தெரியாதவனுக்கு பல்லாக்கு எதுக்கு? இதுவே அந்த அம்மாவுடைய நெஞ்சில ஒரு மிகப்பெரிய ஒரு பலம். நம்ம எதை குறிக்கோளாக கொண்டு மனதுக்குள்ள நிறுத்துகிறோமோ அதுவே நம்மளுடைய மிகப்பெரிய பலமாக வந்து நிற்கும். நம்மளுடைய உண்மையான பலத்தை யாருக்காகவும் எதுக்காகவும் இறந்துடக்கூடாது. அது மட்டும்தான் உண்மையான விரதம், அது மட்டும்தான் உண்மையான சக்தி, அது மட்டும்தான் உண்மையான ஆற்றல்.